வணக்கம். இன்றைய Satta Kavasam செய்திகள் வாசிப்பது தளபதி நித்யராஜ். ஆனைமலையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு கிரிக்கெட் அணிகளுக்கு கிரிக்கெட் பேட், பால் கிளவுஸ் வழங்கும் விழா. கோயமுத்தூர் மாவட்டம் ஆனைமலை பகுதியைச் சேர்ந்த பதினைந்து கிரிக்கெட் அணிகளுக்கு கிரிக்கெட் பேட், பால் கிளவுஸ் மற்றும் பத்து பத்து வாலிபால் அணியினருக்கு கால்பந்து வலையும் மாசாணியம்மன் நற்பணி மன்ற இளைஞர்களுக்கு கேரம் போர்டு, பள்ளி மாணவர்களுக்கு விளையாட்டு திறனை ஊக்குவிக்க கேரம் போர்டு உள்ளிட்ட உபகரணங்களை ஆனைமலை பேரூராட்சி மற்றும் ஆனைமலை திமுக இளைஞரணி சார்பில் வழங்கப்பட்டது. அருள்ஜோதி குரூப் சுலோச்சனா திருமண மண்டபத்தில் திமுக பொதுக்குழு உறுப்பினர் சாந்தலிங்க குமார் தலைமையில் நடந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட மாவட்ட செயலாளர் தளபதி முருகேசன் மற்றும் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சபரி கார்த்திகேயன், இளைஞரணி துணை அமைப்பாளர் நிஷாந்த் ஆகியோர் விளையாட்டு வீரர்களுக்கு உபகரணங்களை வழங்கி ஊக்கப்படுத்தினர். இவ்விழாவுக்கான ஏற்பாடுகளை இளைஞரணியைச் சேர்ந்த முகமது நபீஸ், கார்த்தி, மோகன், ஜாவித், கௌதம், ஆஷிக் உள்ளிட்டோர் செய்திருந்தனர். விழாவில் ஆனைமலை ஒன்றிய செயலாளர்கள் சேனாதிபதி, ஹிமாலயா யுவராஜ், வால்பாறை நகர செயலாளர் சுதாகர், ஒன்றிய அவைத்தலைவர் ஈஸ்வரமூர்த்தி, துணைத் தலைவர் ஜாபர் அலி மற்றும் உடையகுளம் மோகன்குமார், நகர செயலாளர்கள் மருத்துவர் செந்தில்குமார், பார்த்தீபன், பொருளாளர் ராமலிங்கம் மற்றும் பேரூராட்சி மன்ற உறுப்பினர்கள் வெள்ளமுத்து, குபேந்திரன், மகாலட்சுமி, சின்ராஜ், சிவகுமார், மணிகண்டன், வார்டு செயலாளர்கள் மூர்த்தி, சேட் ரகு, சன் ஹக்கீம், செந்தில், தியாகு, வினோத், சங்கர், பப்ஸ் ஹக்கீம், அக்ரி ஷகாப்தீன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். Satta Kavasam செய்திகளுக்காக தலைமை நிருபர் ஏ ஏ அப்பாஸ்.